இப்போ இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு சனி வக்கரமானால் என்ன ஆகும்? சனி கன்னிராசிக்காரர்களுக்கு முதல்ல யார்? சனி முதல்ல யாருன்னா அஞ்சு ஆறு கூடியவர். அஞ்சு ஆறு கூடியவர். ஐந்து கூடிய சொத்துக்களை தரக்கூடியவர், ஆறு கூடிய வியாதிகளை தரக்கூடியவர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏழாம் வீட்டில் இருந்தாங்க. அப்போ ஏழாம் வீட்டில் இருந்தாங்கன்னா அவர்கள் எல்லாம் இது போன்ற ஆட்கள் தான். இவர்கள் இப்படி தான் இருப்பாங்க. அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்னா, வேற என்னெல்லாம் அதனுடைய ஸ்பெஷாலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழு ஏழாம் வீட்டில் இருக்கின்ற சனி பகவான் வக்கரமாகிறார். சனிக்கு ரெண்டு பவர் உண்டு. ஒன்று ஸ்தான பலன், ஒன்று பார்வை ஏற்படும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு வரும் ஐந்து கூடியவன் வக்கரமாகும் பொழுது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லாம், கன்னிராசிக்காரர்னா உங்களுக்கு ஏன் சார் அப்படி அளவு கடந்த சிரிப்பு வருது? எனக்கு தெரியல. நாங்கள் என்ன சார் பண்ணோம்? நீங்கள் ஒன்றுமே பண்ணல, ஆனால் உங்களுக்கு கன்னிராசின்னு பேர் வச்சுருக்காங்க. அதுதான் வந்து அதனால தான் சிரிக்கிறேன். யாரா எங்களை பிராண்ட் பண்ணி விட்டது? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ராசிலா விருச்சிக ராசினா தேலு, கடகம்னா நண்டு, மீனம்னா மீன். ஆனால் நீங்கள் கன்னிராசி. காலமுள்ளவரை நீங்கள் கன்னிராசி தான். அதனால் எப்பயும் பிரம்மச்சாரின்னு சொல்ல வந்தேங்க, வேற எதுவும் தப்பாக சொல்லலை. பிரம்மச்சாரியாகவே இருக்கீங்க, அதனால் சொல்ல வந்தேன். அதான் உங்களோட தனிச்சிறப்பு. இப்போ இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு சனி வக்கரமானால் என்ன ஆகும்? சனி கன்னிராசிக்காரர்களுக்கு முதல்ல யார்? சனி முதல்ல யாருன்னா அஞ்சு ஆறு கூடியவர். அஞ்சு ஆறு கூடியவர். ஐந்து கூடிய சொத்துக்களை தரக்கூடியவர், ஆறு கூடிய வியாதிகளை தரக்கூடியவர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏழாம் வீட்டில் இருந்தாங்க. அப்போ ஏழாம் வீட்டில் இருந்தால் என்ன ஆகும்னா, சொத்துக்களை தரக்கூடியவர் ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது அது மனைவி வழி சொத்தாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். கன்னிராசிக்காரர்களுக்கு மனைவியால் சொத்துக்கள் கிடைக்கும். கன்னிராசிக்காரர்கள் காதலிக்காரர்கள் ஆகாயம் தீ பிடிச்சா நிலா தூங்குமா, எல்லாம் ஏற்படும். அதாவது உலகத்திலேயே எல்லாரும் லவ் பண்றது வேறன்னா கன்னிராசிக்காரர்கள் லவ் பண்றது வேற. ரொம்ப சாஃப்டான லவ்னா அது இவங்க தான் சார். ரொம்ப சாஃப்டான லவ், உனக்காக வாழ நினைக்கிற அந்த அந்த லெவலில் லவ் பண்ணுவாங்க. டெடிகேஷன். ஏன்னா ரெண்டு கூடியவன் சுக்கிரன், குடும்பஸ்தானாதிபதி, ஏழு கூடியவன் குரு. இவங்க லவ் வந்து எல்லாருக்கும் லவ் வந்து ஒரு ஃபன்னு, எல்லாருக்கும் லவ் வந்து ஒரு சும்மா ஆந்தி வேலை காற்று வாக்கில் ரெண்டு அந்த மாதிரிலாம் இருந்தால் கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து லவ் வந்து டிவைன். காதலை தெய்வமாக மதிப்பவர்கள். லவ் பண்ண மனசை விட்டுட்டாங்கன்னா உயிரை கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும். இந்த பெரும்பாலும் வந்து காதலுக்காக உயிர் துறக்கிற அத்தனை பேரும் கன்னிராசிக்காரங்க தான். ஆய்வு அறிக்கை.
இவர்களெல்லாம் இது போன்ற ஆட்கள் தான். இவர்கள் இப்படி தான் இருப்பாங்க. அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்னா, வேற என்னெல்லாம் அதனுடைய ஸ்பெஷாலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழு ஏழாம் வீட்டில் இருக்கின்ற சனி பகவான் வக்கரமாகிறார். சனிக்கு ரெண்டு பவர் உண்டு. ஒன்று ஸ்தான பலன், ஒன்று பார்வை பலன். ஒன்று ஸ்தான பலன், ஒன்று பார்வை பலன். ஐந்து ஆறு குடைவர் வக்கரமாகும் பொழுது குழந்தைகளால் மனக்கஷ்டம் போன்றவை ஏற்படும். குழந்தைகளால் மனக்கஷ்டம். எனக்கு என்ன சார் குழந்தையால் மனக்கஷ்டம் ஏற்பட போகுது? நான் பாட்டுக்கு போகிறேன் வரேன். காலைல எந்திரிச்சு ஒரு காலைல டிஃபன் செஞ்சு கொடுப்பா என் ஒய்ஃபு. ஏழு மணிக்கு ஒரு நாலு தோசை சாப்பிட்டு வந்தேன்னா அதோட நைட்டு அதே ரிப்பீட்டு சேம் நாலு தோசை சாப்பிட்றதுக்கு நைட்டு ஒரு ஒம்பதரை மணிக்கு வீட்டுக்கு போவேன். நடுவில் எனக்கும் ஃபேமிலிக்கும் டீலிங்கே கிடையாது சார். ஆஃபீஸு ஆஃபீஸ் சார்ந்த வாழ்க்கை, வயலும் வயலும் சார்ந்த வாழ்க்கை, மலையும் மலையும் சார்ந்த வாழ்க்கை, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை மாதிரி ஆஃபீஸ் ஆஃபீஸ் சார்ந்த வாழ்க்கை, அதான் நம்ம வாழ்க்கை சார். எங்கள் பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இருந்தார். எங்கள் பக்கத்து வீட்டில் ஏதாவது ஒருத்தர், எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு, அவருக்கு ஒரு குழந்தை, அவருக்கு ஒரு குழந்தை ரொம்ப துடுக்குத்தனமாக பேசும். இந்த குழந்தை பார்த்தீங்கன்னா சும்மா கிடையாது சார், அது குழந்தையே கிடையாது. அது இந்த my dear Lisa படம் வரும்ல, அந்த மாதிரிலாம் கணக்கு வச்சுக்க நீங்கள். அது யாரோ பிள்ளைய வைக்கிற நேரம் வைக்க சொன்னால் இதை பற்றி வச்சுட்டாங்க. எல்லாரையும் மரியாதை இல்லாமல் பேசுவோம். அதுக்கு எப்படின்னா, அது கேரக்டரே எப்படின்னா எல்லாரையும் க கிண்டல் பண்ணுவோம். வயசுக்கு மீறின ஒரு கிண்டல், குட்டி பாப்பா, ஆனால் அது வந்து படக்குன்னு பேசிடும். அது அவங்க அப்பா அம்மா ரசிப்பாங்க சார், அது அவங்களுக்கு குழந்தை, நமக்கு ஒரு மாதிரி கடுப்பாக இருக்குமா இல்லையா? அதனால நான் வந்து அதுக்கிட்ட வச்சுக்கிறது இல்லை. சரி ஓகே நமக்கு எதுக்கு அப்படின்னு. அப்போ எங்கள் வீட்டுக்கு வந்தவர் என்ன பண்ணார், அவர் கொஞ்சம் விளையாட்டுத்தனமான ஆள், ரொம்ப வெகுளித்தனமாக நல்லா வேடிக்கையாக பேசுகிறவர். அவர் என்ன பண்ணார், அந்த குழந்தைய பார்த்துட்டு ஐ குழந்தை அப்படின்ட்டு அவங்க வீட்டுக்குள்ளே போய், இது தேவையா கோபால் நமக்கு, அவங்க வீட்டு குழந்தை அவங்க வச்சுருக்காங்க, அந்த குழந்தைய பிடிச்சி அது பக்கத்தில் வந்து சுச்சு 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 இப்படி கொஞ்சிறாரு அவர். நம்ம குழந்தைய வழக்கமாக கொஞ்சுவோம் இல்லையா, அந்த மூஞ்ச பக்கத்தில் க்ளோஸ்அப்பில் காட்டி சிரிப்பு காட்டுறாரு இப்படி. சரியா, அந்த குழந்தைய அந்த குழந்தை படக்குன்னு என்ன சொல்லிருச்சு, ஐயோ அம்மா இந்த அங்கிள் மூஞ்சி குரங்கு மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லிருச்சு. இந்த அங்கிள் மூஞ்சி குரங்கு மாதிரியே இருக்குன்னு சொல்லிருச்சு. இதை கேட்டு அந்த அம்மா ஓஹோஹோன்னு சிரிக்கிறாங்க. என் வீட்டுக்கு வந்த நண்பருக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. என்ன ஏம்மா அதுதான் அரியா புள்ள என்ன குரங்குங்குது, நீயும் உட்காந்து ஓஹோன்னு சிரிக்கிறியே, போங்கடா குழந்தைய கொஞ்சம் வந்தவொடனே இப்போ ஹர்ட்டிங் பண்ணுறீங்களே அப்படின்னு கிட்டத்தட்ட சாபம் விடாத குறை தான். அஞ்சு குடையன் வக்கரமானான்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு சில பேர் சில ஜோதிட குறிப்புகள்லாம் அவ்வளோதான், குழந்தையுடைய நலனின் ஆபத்து காண வேண்டும், குழந்தைய கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில், ஏன்பா அந்த டெப்த்துக்கு போறீங்க?
சாதாரணமாக எடுத்துக்கோங்க, நிறைய இன்ஃபெக்ஷன், நிறைய பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க இன்ஃபேக்சுவேஷன்னா லவ் பண்ணுவாங்க, அடலசன்ஸ் பசங்க. அதை உங்களுக்கே முதல்ல எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாது. குழந்தைங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க. உங்கள் பசங்க பார்த்தீங்கன்னா மார்க் கம்மியாக வாங்குவாங்க. பக்கத்தில் ஸ்கூலில் கூப்பிட்டு என்னங்க உங்கள் பொண்ணு முட்டை மார்க் வாங்கியிருக்குமாங்க, முட்டை மார்க் வாங்கிட்டாளா, இதெல்லாம் ஏற்படும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். ஐந்து கூடியவன் வக்கரமாகும் பொழுது. அஞ்சுங்கிறது ஐவிஎஃப், ஐயுஐ போன்ற குழந்தை பிறப்பதற்கான முயற்சிகள் ஈடுபடுபவர்கள் தயவுசெய்து பண்ண வேண்டாம். ஆறு கூடியவனும் வக்கரமாக இருப்பதால், ஆறுனா ரணருண ரோக சத்ருஸ்தானாதிபதி, அவர் வக்கரமாக இருப்பதால் வியாதி, கடன், கஷ்டம் போன்றவை இல்லாமல் போகும். கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளாக பிரச்சனை கொடுத்துட்டே இருந்தது, உடம்பு பிரச்சனை கொடுத்துட்டே இருந்தது, அந்த பிரச்சனை சரியாயிடுச்சு போன்றவைகள்லாம் ஏற்படும். ஆறு கூடையவன் வக்கரம். தீரா கடன் தீரும், பொல்லா கடன் தீரும். ரொம்ப நாளாக கடன் கடன் சார், அதெல்லாம் சரியாகும். இந்த கடன் பிரச்சனைகள்லாம் ஓயும். ஆறு கூடையவன் ஏழாம் வீட்டிலே. ஏழாம் வீடு என்பது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் என்பது என்னென்னா நியூ எக்ஸ்போசர்ஸ். அதில் வக்கரமாகும் பொழுது கூட்டு தொழிலாளிகளிடம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்பர் ஷேர் பண்ணுறது, அக்கௌண்ட் நம்பர் ஷேர் பண்ணுறது, பின் நம்பர் ஷேர் பண்ணுறது போன்ற எந்த வேலையும் நீங்கள் செய்யக்கூடாது. அதெல்லாம் செய்யும்போது என்ன ஆகும்னா திடீர்னு உங்களுக்கு தெரியாமல் செக்கு போட்டு பணத்தை எடுத்துகிட்டு ஓடிடுறது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஏழு குடையவனும் வக்கரமாக இருப்பதால், ஐந்து ஆறு குடையவன் வக்கரமாக இருப்பதால் ஒன்று கடன் தீரப்போகிறது. பெரிய விஷயமே அதுதான். உடம்பு சரியாக போகுது. ரொம்ப நாளாக கால் பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க சார், நல்லா வாக்கிங் போய் உடம்பை ஹெல்த்தாக அந்த மூணு மாதம் ஹெல்த்தை பயங்கரமாக பார்த்துப்பீங்க. ஹெல்த்து ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்கள் தான் அடுத்த மூணு மாதம் டார்கெட். இந்த ஜூலை பதிமூணு தொடங்கி பாடி பில்டர் ஆகணும் சார், நான் அது பண்ணும் சார், இது பண்ணும் சார், நான் ஸ்போர்ட்ஸ் மேன் ஆக போகிறேன் சார், டெய்லி போயிட்டு ஹாக்கி விளையாடுறேன் சார், கோல்ஃப் விளையாடுறேன் சார், நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், அதிலெல்லாம் பரம வெற்றிகள் கிடைக்கும். கடகராசி கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரம் அளவில்லாத நற்பலன்களை தரும். ஆனால் குழந்தை விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நான் சொல்லும் போது ஜாலியாக எடுத்துக்காதீங்க. இப்போ நான் சொன்னது குழந்தை தருந்த அவமானம், அதை உங்களுக்கு ஏற்ற மாதிரி பொருத்திக்கோங்க. உங்கள் பையனை பார்த்தேன், அந்த தெரு முக்கில் நின்று தம் அடிச்சிட்டு இருந்தான், இதெல்லாம் வந்ததுன்னா ரொம்ப வேதனையாக இருக்கும். அப்போ பசங்களை ஒரு மா மானிட்டர் பண்ணிகிட்டே இருங்க. யாருக்கு மெசேஜ் அனுப்புகிறார், எந்த எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறான் பார்த்துட்டே இருங்க. பார்த்துட்டே இருக்கும்போது தான் உங்களுக்கு அது தெரியும். இன்னொருத்தர் சொல்லி அழ அழ சொல்லுவார் தம் மனுஷன், சிரிக்க சிரிக்க சொல்லுவார் பிரத்தியாருமாங்க. மற்றவங்க சொல்லும்போது அதை வந்து சிரிக்க சிரிக்க தான் சொல்லுவாங்க. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கண்ணு கன்னிராசிக்காரர்களுக்கு கவனமுடன் இருக்க வேண்டிய ஒரு சனி வக்கரம். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அப்போ வியாதியெல்லாம் சரியாக போகுது, கடன் சரியாகுது சார், விடுங்க சார், எது நடக்குது நடக்கலை, கடன்காரன் ஒழிஞ்சான், அவ்வளோதான். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம்னா என்ன சார், எங்கே இருக்குது? ஸ்ரீமடம் போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் இருக்குது. ஸ்ரீமடம் தமிழ்நாட்டிலேயே விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய ஒரு இடம்னா அது ஸ்ரீமடம் மட்டும்தான். இங்கே தான் தினசரி யாகங்கள் சுவாமிக்கு பிரம்மாண்ட அளவில் தினமும் ஐந்து மணிக்கு நடக்கிறது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இனி கேரளாவே போக தேவையில்ல, தமிழ்நாடு வந்துருங்க, இங்கேயே தான் சென்னை வந்துட்டீங்கன்னா விஷ்ணுமாயா பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.